மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனையின் பெயரால் வாழ்த்துக்கள். மாதாவுடைய காட்சிகளை ஆரம்ப நாள் முதல் இப்பொழுது வரை நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறது கிபி 450வது ஆண்டு பிரான்ஸ் நாட்டின் அக்டே அப்படின்ற ஊரில் மாதா கொடுத்த காட்சிகளுடைய விவரத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். காட்சிகளை நம்ம பார்க்கறதுக்கு முன்னால் மாதாவை வாழ்த்துவோம். பிதாவாகிய கடவுள் தேவானியை கபிரியேல் தூதர் மூலம் வாழ்த்தினார். நாமும் அதே போல் மாதாவை வாழ்த்துவோம். என்னோடு சேர்ந்து நீங்களும் இந்த ஜெபத்தை சொல்லி மாதாவை வாழ்த்துங்கள். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்தில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அன்பானவர்களே, மாதா காட்சிகளை முதல் நூற்றாண்டிலிருந்து, அதாவது கிபி 40வது ஆண்டிலிருந்து மாதா தந்த இந்த உலகத்தில் நிகழ்த்திய காட்சிகளை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றும் ஒரு காட்சி. இதுக்கு முந்தைய காட்சிகளை நீங்கள் பார்க்கணுன்னா நம்முடைய மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனலில் பிளேலிஸ்ட் என்ற பதிவுகளில் போய் மாதாவின் காட்சிகள் அப்படின்னு இருக்கும் தலைப்பில் அதுக்குள்ளே போனீங்கன்னா இதுக்கு முன்னால் வந்த எல்லா காட்சிகள் விவரமும் இருக்கும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடைங்கள். இன்றைக்கு நாம் பார்க்க போகிறது பிரான்ஸ் நாட்டில் கிபி 450வது ஆண்டில் அக்டே அப்படின்ற இடத்துல மாதா கொடுத்த காட்சிகளுடைய விவரத்தை தான் பார்க்க போகிறோம். அந்த கிபி 450ல் அக்டே அப்படின்ற அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பூகம்பம் நடந்திருக்கு. அது முடிஞ்ச பிறகு சிரிய வம்சாவளியை சேர்ந்த செயின்ட் செவரஸ் துறவிக்கு மாதா காட்சி கொடுத்தாங்க. மாதா ஒரு பாறையின் மேலே முழங்கால் படியிட்டு இருந்தாங்க. அந்த மாதா முழங்கால் படியிட்டு அப்பொழுது அந்த பகுதியில் வெள்ளம் ஒன்று வந்திருக்கு, மிகப்பெரிய வெள்ளம். அந்த வெள்ளத்தை மாதா முழங்கால் படியிட்டு ஜெபிச்சு அதை நிறுத்தியிருக்காங்க, அந்த மிகப்பெரிய பெருவெள்ளத்தை. அந்த சம்பவம் தான் இன்றைக்கும் நினைவு கூறப்படுது. அந்த மாதா முழங்கால் படியிட்ட அந்த பாறை இன்னும் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா அந்த மாதாவுடைய அந்த முழங்காலுடைய அந்த தடயம் பதிஞ்சிருக்கு. அப்படியே எப்படி நம்ம சென்னையில் போனோம்னா சின்னமலையில் புனித தோமையாருடைய கை மற்றும் பாதம் எப்படி அந்த பாறையில் பதிஞ்சு அப்படியே எப்படி போனாலும் பார்க்கலாம் நம்ம. அதே மாதிரி அங்கேயும் மாதா முழங்கால் போட்டு ஜெபிச்சு நின்ன இடத்துல மாதாவுடைய அந்த முழங்கால் வந்து பதிஞ்சிருக்கு. அது இன்றைக்கும் போய் பல்லாயிரக்கணக்கான மக்கள் எல்லாரும் முழங்காலில் போய் அந்த இடத்த போய் முத்தி செய்து மாதாவை மரியாதை செய்கிறாங்க. அந்த இடத்துல காட்சி நடந்த அந்த இடத்துல 1583வது ஆண்டு ஒரு கான்வென்ட்டு, கப்புச்சின் கான்வென்ட் அங்கே அமைக்கப்படுது. அதாவது 16வது நூற்றாண்டில் அதன் பங்கிற்கு ஒரு பைன் காடுகளுக்கு அருகில் இந்த சம்பவம் நடந்தது. இது வந்து எங்கே இருக்குன்னா, அது சாண்டியாகோ செல்லும் வழியில் இந்த காட்சி நடைபெறுது. இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, அந்த துறவிகள்லாம் சேர்ந்து சாந்தியாகோ போகிற வழியில், அதாவது சந்தியாகப்பர் திருத்தலம் இருக்கு இல்லையா ஸ்பெயின், அதுக்கு போகிற வழியில் ஒரு 15 திருத்தலங்களை அமைக்கிறாங்க. அது எதுன்னா, சிலுவை பாதையினுடைய நிலைகளை அங்கே ஸ்தலத்துங்களை எல்லாம் அமைச்சு இங்கே மாதா கிட்ட வர்ற யாத்ரிகர்கள், திருப்பயணிகள் 15 ஸ்தலத்தையும் சிலுவை பாதை செஞ்சுட்டு போய் ஒரு நல்ல ஒரு ஆன்மீக சூழலை ஏற்படுத்தணும்னு அதை அமைச்சிருக்காங்க. பிறகு 1789வது ஆண்டு பிரெஞ்சு புரட்சியில் இந்த ஆலயம் அழிச்சிட்டாங்க. அந்த புரட்சிக்காரங்க அந்த ஆலயத்தை அழிச்சிட்டு தரைமட்டமாக்கிட்டாங்க. ஆனால் அதற்கு பிறகு 19ஆம் நூற்றாண்டில் மீண்டும் அங்கே மாதா காட்சி கொடுத்ததன் நினைவாக மறுபடியும் ஒரு ஆலயம் கட்டப்பட்டது. இந்த காட்சியில் மிக முக்கியம், இது சின்ன காட்சி தான், ரொம்ப பெருசாலாம் இதில் ஒன்றும் நாம் சொல்லலை. ஆனால் மிகப்பெரிய பொருள் மாதா நமக்கு கொடுக்குறாங்க, ஒரு பாடத்தை கற்பிக்கிறாங்க. என்ன செய்தியை மாதா சொல்ல வராங்கன்னா, மாதா இந்த காட்சியில் முழங்கால இருந்து ஜெபிச்சிருக்காங்க. ஜெபிச்சு அதுக்கப்புறம் தான் அந்த வெள்ளம் நின்றுக்குது. மிகப்பெரிய வெள்ளம் ஒரு அதுக்கு முன்னால் ஒரு 15-20 நாளாக போயிட்டு இருந்திருக்குது. ஆனால் அந்த வெள்ளத்தை நிறுத்தினுண்டுன்னு எல்லாம் மாதாட்ட வேண்டியிருக்காங்க. மாதா அந்த இடத்துல முழங்கால் படியிட்டு வானகத்தை நோக்கி, பிதாவை நோக்கி இரக்கத்திற்காக மன்றாடி அந்த மக்களை காப்பாற்றணுன்றதுக்காக ஜெபிச்சிருக்காங்க. அது ஜெபிச்சதுக்கு அப்புறம் வெள்ளம் நின்றுக்குது. இது என்ன, எதை நமக்கு சொல்லுதுன்னா, மாதா எப்பொழுதும் பிதாவினுடைய அடிமையா இருக்கிறாங்க. இதோ ஆண்டவரின் அடிமைன்னு சொன்னாங்க இல்லையா கபிரியேல் தூதர்ட்ட, அதுதான் இன்றைய வரைக்கும் அவங்க எங்க காட்சி கொடுத்தாலும் பாருங்க ஒரு விஷயத்தை செய்வாங்க. உதாரணத்துக்கு லூர்துல பாருங்க, கைகளை கூப்பி வானத்தை பார்த்தாங்க மாதா. அப்ப தான் என்னதான் இந்த உலகத்தையே படைத்த கடவுளுக்கு தாயாக இருந்தாலும், ஆனால் நான் அந்த பெருமையெல்லாம் எனக்கு கிடையாது, நான் முழுக்க முழுக்க கடவுளுடைய அடிமை அப்படின்றத உலகத்துக்கு நமக்கு பாடம் கற்பிக்கிறதுக்காக தன்னுடைய செயலையே அவங்க செஞ்சு காமிக்கிறாங்க. மேலே அண்ணாந்து பார்த்து ஜெபிக்கிறாங்க கை கூப்பி. இது ஒரு விதமான பணிவு, தாழ்ச்சியை குறிக்குது. அதே போலதான் இங்கே இந்த அகடா பிரான்ஸ்ல முழங்கால் படிக்கிட்டு ஜெபிச்சிருக்காங்க. யார் இந்த மாதிரிலாம் செய்வா? எந்த தெய்வமாச்சும் முடியாச்சும் செய்யுமா? இந்த மாதிரி தாழ்ச்சியை வந்து காண்பிக்குமா? உலகத்துல எந்த கடவுளுமே செய்யாத வேலை இது. மாதா தாழ்ச்சியின் தாயா இருந்து இதை நமக்கு பாடம் கற்பிக்கிறாங்க. இப்படிப்பட்ட அன்னையை வாழ்த்துவதில், கொண்டாடுவதில், மகிமை செய்வதில் எந்த குறையுமே இருக்கக்கூடாது. ஆனால் இந்த வீடியோ பார்க்குற சில பிசாசின் பிள்ளைகள் இருக்குது, அதுங்கெல்லாம் வந்து என்ன செய்யுதுன்னா இந்த வீடியோவோட கமெண்ட்ல அவங்களுடைய வயித்தெரிச்சலை கொட்டிட்டு போகுதுங்க. இந்த பேயினுடைய பிள்ளைகள் என்னன்னா, எடுத்த உடனே நாங்கள் மாதாவை நீங்கள் கும்பிட்றீங்கன்றாங்க. இப்போ நான் சொன்ன இந்த வரலாறுல எங்கேயாச்சும் மாதாவை நாம சாம்பிராணி போட்டு பூ போட்டு ஆராதிச்சு வணங்கி கடவுளை கொண்டாடணுமா? கிடையாது. நாம் ஒரு வரலாறை நாம் சொல்கிறோம். உலகத்தில் நடந்த சம்பவம் இது, மிகப்பெரிய நிகழ்ச்சியை நம்ம சொல்லிட்டு வரோம். நடந்த வரலாற்றில் நடந்த உண்மை நிகழ்ச்சியை மாதா செஞ்சதை. ஆனால் இந்த பேயின் பிள்ளைகள் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் உடனே மாதாவை கும்பிட்றீங்க, கடவுளை கும்பிட்றீங்கன்றது எடுத்த உடனே இந்த குற்றச்சாட்டு தான். நான் இது வரைக்கும் ஒரு 7-8 வீடியோ போட்டேன். இந்த 8 வீடியோவிலையும் பார்த்தா அங்கங்கே ஒரு விஷக்கிருமி வந்து கமெண்ட் போடும். யாராச்சும் ஒன்று இந்த மாதாவுக்கு எதிரிங்களா இருக்கிற பிசாசின் லூசிஃபரின் பிள்ளைகள் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம இந்த வரலாறெல்லாம் கேட்காம அல்லது கேட்டுமே எடுத்த உடனே என்ன பண்ணுறது, மாதாவை நீங்கள் கடவுளை கும்பிட்றீங்க அப்படின்றது. நம்ம கத்தோலிக்க திருச்சபை எங்கேயுமே மாதாவை கடவுளாக கும்பிடுவது இல்லை, ஆராதிப்பது இல்லை. இதை லூசிஃபரின் பிள்ளைகள் புரிஞ்சுக்கணும். இந்த வீடியோ பார்க்குற லூசிஃபரின் பிள்ளைகள்லாம் இருக்குதுங்களா, அதுங்கெல்லாம் புரிஞ்சுக்கணும். முதல்ல கடவுளுக்கு அடுத்த நிலையில வச்சு மாதாவை உயரிய மரியாதையாக நம்ம செய்கிறோம் கத்தோலிக்கர்கள். இது எங்கேயுமே ஆராதனை கிடையாது. இப்போ இந்த லூசிஃபர் பிள்ளைக்கு அம்மா அப்பா இருப்பான் இல்லையா, அந்த அம்மா அப்பா கிட்ட போய் இதுங்க என்ன பண்ணும், பிறந்த நாளானா ஆசீர்வாதம் வாங்குது இல்லையா? அப்போ அந்த அம்மா அப்பாவை நீ கும்பிட்றியா, வணங்குறியா, ஆராதிக்கிறியா? இந்த லூசிஃபர் பிள்ளைங்களுக்கெல்லாம் நான் கேள்வி கேட்குறேன், எப்படி மரியாதை தானே அது? இப்போ உன் கல்யாண நாள்லாம் என்ன பண்ணுற, உனக்கு ஒன்று பொண்டாட்டியாக வாச்சிருக்குமில்ல, அதையும் நீயும் சேர்ந்து நீ என்ன பண்ணுற, போய் உன் அம்மா காலையும் அப்பா காலையும் விழுந்து கும்பிட்ற. உனக்கு அந்த மாதிரி பணிவுகள்லாம் இல்லைன்னா கூட என்ன பண்ணுற, அட்லீஸ்ட் போய் வணக்கனாச்சும் செலுத்துற. அது செலுத்திட்டு என்ன பண்ணுற, நல்லா கேக்கு வெட்டுறீங்க, கொண்டாடுறீங்க, தின்றீங்க நல்லா. இது ஆராதனையா? இது ஆராதனை இல்லைல்ல. அப்போ அதே மாதிரி தான் கடவுளுடைய தாய்க்கு நாங்கள் செய்வதும் மரியாதை. அதுவும் கடவுளுக்கு அடுத்த நிலையில வச்சு நாங்கள் மாதாவை மரியாதை செய்கிறோம். அதை வந்து நீங்களாம் வந்து குறை சொல்லக்கூடாது. முதல்ல நீங்கள் இந்த வீடியோவெல்லாம் பார்க்கவே கூடாது. அப்படியே நீங்கள் பார்த்தாலும் போயிட்டு போங்க, தெரிஞ்சுக்கங்க. மாதாவுடைய காட்சிகளை பார்த்துருங்க. பார்த்துட்டு இந்த மாதிரி மாதாவுக்கு எதிரான கமெண்ட்லாம் போடக்கூடாது, ஆச்சுங்களா? இது வந்து முழுக்க முழுக்க கத்தோலிக்கர்களுக்கு நாங்கள் மாதாவை பற்றி அறிவிக்கிறதுக்கான வீடியோ. இதில் நீங்களை கண்டவங்கெல்லாம் இங்கே உள்ளே வரக்கூடாது. நாங்கள் உங்களை கூப்பிடவே கிடையாது. அதுங்க வந்து கமெண்ட் போடாதீங்க. ஆக அன்பான மாதா, இது பாரு எப்படியெல்லாம் திட்ட வைக்குது பாருங்க லூசிஃபர். மாதா அருமையான மாதாவை பற்றிய செய்தியில லூசிஃபர் நம்ம உள்ள பூந்து சாத்தான் சோதனை பண்ணி நம்மளை வந்து இந்த மாதிரிலாம் திட்ட வைக்குது. நம்ம என்ன செய்யுது, இந்த மாதிரி லூசிஃபர்களுக்கு நாம கமெண்ட்லலாம் இனிமேலுக்கு போடுற மாதிரி இல்லை. நான் கமெண்ட்டில் போட்டு அதை நம்ம டைப் அடிச்சுட்டு கிடக்கணும். இந்த மாதிரி நேரடியாக லைவாகவே விட்டு அடிக்கலான்ட்டு இருக்கிறேன் ஆச்சுங்களா. அப்போ இதெல்லாம் நீங்கள் கண்டுக்காதீங்க. நம்ம மாதாவின் பிள்ளைகள் நீங்கள்லாம் இதில் உஷாராக இருக்கணும். இப்போ நான் சொன்னதெல்லாம் நீங்கள் அந்த மாதிரி சொல்கிறவங்கள்ட்ட நீங்கள் கேள்வி எதிர்கேள்வி கேளுங்க, அவங்கள அடித்து துரத்துங்க. அன்பான மாதாவின் பிள்ளைகளை, இந்த மாதிரி மாதாவின் செய்திகளை, காட்சிகளை, மாதா நமக்கு சொல்லித் தருகின்ற காட்சிகள் மூலம் சொல்லித் தருகின்ற பாடங்களை நாம் ஏற்றுக்கிட்டு நாம் அதை போதிக்கலாம் எல்லாத்துக்கும். மாதா தாழ்ச்சியின் அன்னையாக நான் சொல்கிறேன், அதை நாமும் செய்வோம். மாதாவிற்கு உகந்த பிள்ளைகளாகவும் இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான மாதாவின் காட்சியில் அடுத்த வீடியோவில் நாம் சந்திப்போம். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.